விழிக்குத் துணை நிருமென் மலர்ப்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
வணக்கம். போன தடவை நம்ம இறை சுவையில் வந்து கமண்டல கணபதி பார்த்தோம். இந்த தரம் நம்ம தரிசிக்க போகிற தெய்வம் வந்து குறுக்குத்துறை முருகன் கோவில் சுப்பிரமணியர். குறுக்குத்துறை சுப்பிரமணியரும் சொல்கிறா, குறுக்குத்துறை முருகன் கோவில்னு சொல்கிறா. இது நெல்லை மாவட்டத்தில் இருக்குது. நெல்லை ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தான். தாமிரபரணி ஆற்று நடுவில் பாறைகள்லாம் தாண்டி போகணும். பாறைகள் மிகுந் மிகுந்த இதுவாக இருக்கும் இந்த தாமிரபரணி இந்த ஆற்றங்கரை. இந்த இடத்துல நட்ட நடு மையத்தில் பாறைகளுக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது. இது வந்து பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து இருக்கு, ஒரு பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறான். மழைக்காலங்களில் முக்கியமாக என்னென்னா ஆற்று நதிகள்லாம் வெள்ளம் பெருக்கெடுத்தோம். தாமிரபரணிலாம் ஜீவ நதி, வற்றாத ஜீவ நதி. இதனால கண்டிப்பாக மழை பெஞ்சா வெள்ளம் பெருக்கி இந்த கோவிலே மூழ்கிடும். அப்போ அந்த உற்சவர மூர்த்தியை மட்டும் எடுத்து கொண்டு போய் மலை கோவில்னு ஒன்று இருக்குது, அங்கே வச்சுடுவா. பாக்கி கோவில் எல்லாம் மூழ்கிடும். அப்புறம் தண்ணி வடிஞ்ச உடனே திரும்பி கோவிலில் வந்து கோவில் திறந்து பூஜை ஆரம்பிப்பா. இந்த இடத்துல ஒரு கூர்மையான ஒரு பாறை இருக்கும் இந்த கோவிலுக்கு அடிவாரத்தில். அதாவது இந்த கோவில் அதுக்கு மேலே அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கூர்மையான அந்த பாறை அந்த தண்ணி வேகமாக வரத்த வந்து அந்த பாறையில மோதிய திசை திருப்பி வேற மாதிரி போறா போல இருக்குமா. அப்படி முருகன் வந்து தண்ணியை மூழ்கடிச்சுன்னு ஊரை காப்பாத்துறாரு பாருங்க. அது ரொம்ப ஆச்சரியமானது. குறுக்குத்துறைன்னு ஏன் வந்ததுன்னா, திருச்செந்தூர் போக முடியாதவங்க குறுக்காக இந்த ஜங்ஷன்லேருந்து குறுக்கா இந்த பாறைகள்லாம் கடந்து இவரை போய் தரிசிக்கிறா அப்படின்னு சொல்றா. முதல் முதல் திருச்செந்தூருக்கு முருகனுக்கு சிலை செய்யறதுக்கு இங்க இருக்கிற இந்த குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றுக்கரையில் தான் பாறை எடுத்து சிலை செஞ்சாங்களாம். அதனால திருச்செந்தூருக்கு வேண்டிண்டவா அங்கே போக முடியாதவா இங்கே இவருக்கு பிரார்த்தனையை செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மூணே மூணு நிலை சின்ன கோபுரம், ஒன்றாம் பிரகாரம் ரெண்டாம் பிரகாரம், கோஷ்டங்கள்லாம் எல்லா தெய்வங்களும் துர்கை, தட்சிணாமூர்த்தி, விநாயகர் எல்லாரும் அருள் பாலிக்கிறார். நடுவில் உள்ளே போனோம்னா கருவறையில் பாறை, ஒரே பாறையில் முருகன், வள்ளி, தெய்வானை மூணு பேரும் ரொம்ப அழகாக இருக்கா, புடைப்பு சிற்பங்களாக இருக்காங்க. அதுக்கு பூஜை புனஸ்காரம். எல்லா முருகனோட விசேஷ நாட்கள், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, ஆவணி மாச திருநாட்கள், சித்திரை திருநாள் எல்லாமே கொடியேற்றத்துடன் விமர்சையாக நடக்கிறது. ரொம்ப அதாவது அந்த ஊர் மக்கள் வந்து இந்த ஓரம் தாமிரபரணியில் குளிச்சுட்டா கூட நிமிர்ந்து அந்த கோபுரத்தை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு தான் அடுத்த வேலையை துவங்குவாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் அந்த கோபுரம் கண்ணுக்கு தெரிஞ்சா ஆத்தங்கரையில் ஒரு முங்கு போட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து துண்ணூறு பூசிட்டு அப்படியே கை கூப்பி கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த பக்தி சுவாமியை வந்து போய் கும்பிடணும், நிற்கணும் க்யூவில் மனசார நினைச்சாலே அருள் புரிவார் குறுக்குத்துறை சுப்பிரமணியர். கட்டாயம் நெல்லை மாவட்டம் போனீங்கன்னா யாரை கேட்டாலும் குறுக்குத்துறை கோவில் எங்கன்னா கண்டிப்பாக காட்டுவா. பஸ்ஸு கிடையாது இந்த இடத்துக்கு, ஆட்டோ இல்லை டாக்ஸி வச்சுட்டு போகலாம். அந்த பக்கத்தில் கொஞ்சம் பாதை நன்னா போட்டிருக்கா, அழகா போய் தரிசனம் பண்ணலாம். நன்னா ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அந்த இடத்த பார்த்தா. சுற்றி ஃபுல்லாக தாமிரபரணி இது நதி நடுவில் இந்த முருகன் கோவில் ரொம்ப புராதனமான கோவில். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த தடவை இதுக்கு போனீங்கன்னா, நெல்லை மாவட்டம் போனீங்கன்னா இந்த கோவிலை தரிசிச்சுட்டு முருகனை தரி தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அடுத்த முறை இன்னொரு கோவில் பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.